எதிர்ப்பு நடவடிக்கையால் காணி அளவீட்டு பணி இடைநிறுத்தம். திடீரென சபைக்கு வந்த ஜனாதிபதி, நாடாளுமன்றிலிருந்து வெளியேறிய பலர். மனைவியை சுட்டுக் கொன்ற கணவர் எடுத்த விபரீத முடிவு. அம்பாறையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் போராட்டத்தில் குழப்பம். பாரிய சீர்திருத்தங்கள் தேவை, சர்வதேச நாணய நிதியம். தமிழரசு கட்சியில் முடிவை மீறினால் கடும் நடவடிக்கை, சுமந்திரன் எச்சரிக்கை. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். இலங்கைக்கு வருகை தந்துள்ள நடிகை வரலட்சுமி சரத்குமார். 13 வயது சிறுமிகள் மூவர் துஷ்பிரயோகம், விசாரணை ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கு வருகை தந்துள்ள நடிகை வரலட்சுமி சரத்குமார் எதற்காக தெரியுமா? இந்தியாவின் பிரபல நடிகையான வரலட்சுமி சரத்குமார் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். நடிகை வரலட்சுமி சரத்குமார் சென்னையிலிருந்து இன்று காலை 11:04 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றார். வரலட்சுமி சரத்குமார் கதாநாயகியாக நடிக்கவுள்ள திரைப்படத்தின் படப்பிடிப்புக்காக இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சர்வதேச திரைப்படத்தை இலங்கை சினிமாவின் பிரபல தயாரிப்பாளர் சத்துன் ரத்னம் தயாரிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். இலங்கையில் கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று சடுதியாக குறைவடைந்திருக்கின்றது. அதன்படி இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,24,098 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கார தங்கம் கிராம் ஒன்றுக்கு 36,130 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கார தங்க பவுன் ஒன்று 2,89,000 ரூபாவாக பதிவாகியிருக்கின்றது. 22 கார தங்கம் கிராம் ஒன்றுக்கு 33,120 ரூபாவாக பதிவாகி உள்ளதுடன் 22 கார தங்க பவுன் ஒன்று 2,65,000 ரூபாவாக பதிவாகி இருக்கின்றது. மேலும் 21 கார தங்கம் ஒரு கிராமின் விலையானது 31,620 ரூபாவாக பதிவாகி இருக்கின்ற நிலையில் 21 கார தங்க பவுன் ஒன்று இன்றைய தினம் 2,52,950 ரூபாவாக பதிவாகி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழரசு கட்சியின் முடிவை மீறினால் கடும் நடவடிக்கை, சுமந்திரன் எச்சரிக்கை. இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளுக்கு முரணாக செயல்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்போம் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். அவர் இது தொடர்பாக வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ள விடயங்களாக, உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளை கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் நடைமுறைப்படுத்துகிறார்கள்.
அவற்றுக்கு மாறாக முரணாக கட்சியின் மாவட்ட கிளை, தொகுதி கிளை என்ற பெயரில் உறுப்பினர்கள் செயல்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை உடனடியாக பாயும். உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு 2 தடவைகள் கூடி விரிவாக ஆராய்ந்து தீர்மானங்களை எடுத்திருக்கின்றது. அந்த தீர்மானங்களே கட்சியின் இறுதி முடிவுகள். அவற்றையே கட்சியின் தலைவரும் பொதுச் செயலாளரும் உறுப்பினர்களுக்கு அறிவித்து முன்னெடுக்கின்றனர். அவற்றையே கட்சியின் முடிவாக கருதி முன்னெடுக்க வேண்டியது கட்சி உறுப்பினர்களின் கடமையாகும். தொகுதி கிளைகள், மாவட்ட கிளைகளின் தீர்மானங்கள் என்ற பெயரில் கட்சியின் முடிவுக்கு மாறாக ஏதேனும் செயல்பாடுகளை, நடவடிக்கைகளை உறுப்பினர்கள் முன்னெடுத்தால் அவர்களுக்கு எதிராக உடனடி கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுமந்திரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு பாரிய சீர்திருத்தங்கள் தேவை. சர்வதேச நாணய நிதியம். இலங்கையில் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு பாரிய சீர்திருத்தங்கள் தேவைப்படும் என சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குநர் கீதா கோபிநாத் இதனை கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வின் போது குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் மீட்புக்கான பாதை, கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பில் நடைபெற்ற குறித்த மாநாட்டில் வைத்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் நிர்வாக சீர்திருத்தங்கள் குறித்த செயல் திட்டத்தை செயல்படுத்துவது மிகவும் முக்கியமானது. வெளிப்புற கடனை குறைக்க நிறைய பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் உள்நாட்டு கடன் இன்னும் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே அதனை குறைப்பதற்கு நல்ல நிதி கொள்கையை உறுதியாக செயல்படுத்துவது மிகவும் முக்கியமானது. இன்று துணிச்சலான சீர்திருத்தங்கள் மற்றும் இலங்கை மக்களின் அர்ப்பணிப்பு காரணமாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பதிலும் மக்கள் எதிர்கொள்ளும் கஷ்டங்களை குறைப்பதிலும் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. எரிபொருள், சமையல் எரிவாயு மற்றும் மருந்துகள் மீண்டும் கிடைக்கின்றன. பணவீக்கம் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருக்கின்றது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வரி வருமான 2/3 பங்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். 13 வயது சிறுமிகள் மூவர் துஷ்பிரயோகம், விசாரணை ஆரம்பம். 14 வயதுடைய 3 பள்ளி மாணவிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சந்தேக நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருவதாக சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகம் நேற்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருக்கின்றது. நுகேகொட, பொருளை மற்றும் நாவின் ஆகிய இடங்களில் வசிக்கும் 14 வயதுடைய 3 பாடசாலை மாணவிகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதாக வந்த புகார்களின் அடிப்படையில் இந்த விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்ற பெண் தலைமை காவல்துறை கண்காணிப்பாளர் சாமந்தி ரேணுகா கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்திற்கு தகவல் அளித்திருக்கின்றார். இந்த புகார்கள் தொடர்பான விசாரணையின் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை அளிக்குமாறு சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
திடீரென சபைக்கு வந்த ஜனாதிபதி, நாடாளுமன்றிலிருந்து வெளியேறிய பலர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்திருக்கின்றனர். சபையில் எதிர்க்கட்சி சார்பில் 5 தமிழ் உறுப்பினர்கள் மாத்திரமே உள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உரையாற்றிக் கொண்டிருந்தார். இதன்போது ஜனாதிபதி சபைக்கு வந்த நிலையில் இன்று நாங்கள் மாத்திரமே உள்ளோம் என சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாங்களும் வெளிநடப்பு செய்திருந்தால் உங்களுக்கு விவாதத்தை நடத்த முடியாது போயிருக்கும் என அவர் கிண்டலாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சுயாதீனமானதும் நியாயமானதுமான விசாரணை நடைபெற வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேர்தலுக்கு முன்னர் எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்க மாட்டோம் என கூறிய தேசிய மக்கள் சக்தி இன்று மட்டக்களப்பில் சபை ஒன்றை கைப்பற்றுவதற்காக பிள்ளையான் குழுவினருடன் கூட்டு சேர்ந்திருக்கின்றனர். மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் கொலையில் சம்பந்தப்பட்டது பிள்ளையான் குழுவினர் என அனைவரும் அறிந்தது. இவ்வாறு இருக்க எவ்வாறு அதே தரப்பினருடன் அரசாங்கம் கூட்டணி அமைத்துள்ளது என அவர் வினவியிருக்கின்றார். மனைவியை சுட்டுக் கொன்ற கணவர் எடுத்த விபரீத முடிவு. மொனராகல மெதகம பகுதியில் தனது மனைவியை சுட்டுக் கொன்ற கணவர் தன்னைத்தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். உயிரிழந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த சுனில் திசாநாயக் என்ற 49 வயதுடைய தந்தையாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 14ஆம் திகதி தனது மனைவியுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு மனைவி வீட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றார். 100 மீட்டர் தூரம் வரை நடந்து சென்ற போது அவர் அவரது பின்னால் சென்று அவரை சுட்டு கொன்றுவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் நிரோசா பிரியதர்சினி என்ற 38 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயாகும். தனது மனைவியை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பிச் சென்ற சந்தேக நபர் கொலைக்கு பயன்படுத்திய துப்பாக்கியுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவில் மக்களின் எதிர்ப்பு நடவடிக்கையால் காணி அளவீட்டு பணி இடைநிறுத்தம். முல்லைத்தீவு கரைதுறை பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சிலாவத்தி பகுதியில் உள்ள காணியில் அளவீட்டு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் இன்று பதிவாகியிருக்கின்றது. கரைதுறை பற்று பிரதேச செயலாளரினால் காணி உரிமையாளர்களுக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பிலான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. சிலாவத்தை கிராம அலுவலர் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் இலங்கை கடற்படை தளம் அமைந்திருக்கும் காணியானது காணி கையகப்படுத்தல் சட்டத்தின் அத்தியாயம் 460 5வது பிரிவின் கீழ் இன்று நில அளவை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இதனை அரச நில அளவையாளர் கி. கிருஷ்ணராஜா அறிவித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் கரைதுறை பற்று பிரதேச செயலக அதிகாரிகள் அரச நில அளவையாளர் கி. கிருஷ்ணராஜா, சிலாவத்தை கிராம சேவையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் குறித்த இடத்திற்கு வருகை தந்த போது காணியின் உரிமையாளர்கள் மற்றும் மக்கள் ஒன்றிணைந்து தங்கள் எதிர்ப்பு நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியிருக்கின்றனர்.
இதனால் காணி அளவீட்டு பணிகள் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கரைதுறைப்பற்று பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட சிலாவத்தை கிராமத்தில் சிலாவத்தை கடற்படை முகாம் 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் நீண்ட காலமாக அமைந்திருக்கின்றது. இந்த காணியானது 4 பேருக்கு சொந்தமான 2 ஏக்கர் என மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். 1981ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த காணியில் தாங்கள் வசித்து வந்துள்ளதாகவும் 2004இல் ஏற்பட்ட சுனாமி அனர்த்தத்தின் போது காணிக்கான ஆவணங்கள் அனைத்தும் அழிந்துள்ளதாகவும் அதன் பின்னர் தமக்கான எந்த ஆவணமும் இல்லாத நிலையில் 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த கடற்படையினர் முகாம் அமைத்து இருந்துள்ள நிலையில் இந்த காணியினை உரிய உரிமையாளருக்கு வழங்க கோரி பல தடவைகள் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கோரிக்கை விடுத்தும் எதுவும் பலனளிக்காத நிலை காணப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இவ்வாறான சூழலில் இந்த காணியை சுவீகரிக்க உள்ளதாக வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் காணிக்கான அளவீட்டு பணிகள் இன்று மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மக்கள் எதிர்ப்பினை தொடர்ந்து பணிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது.